Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமா இருக்கிறீர். ஆமீன். உங்களுக்கு விடுதலை கொடுக்கறதுக்கு ஏசப்பா ஆயத்தமாக இருக்காங்க. அவர் விடுவிக்கின்ற தேவன். ஆமீன். எந்த காரியத்தை விட முடியல, என்னை மாற்றிக்கொள்ள முடியலன்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு ஒரு விடுதலை வேணும், இந்த சுபாவம் மாறணும், இந்த காரியத்தில் கட்டாயம் எனக்கு ஒரு விடுதலை வேணும், சந்தோஷம் வேணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா ஏசப்பா ஆயத்தமாக இருக்காங்க உங்களை விடுவிக்கிறதுக்காக. அவர் உங்களுக்கு துணை செய்கிறவர். மற்றவங்க தூரத்திலிருந்து பார்த்து நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க, நம்ம சூழ்நிலையை பார்த்து இல்லை நம்முடைய நிலைமையை பார்த்தெல்லாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் உனக்கு துணையாக இருக்கேன், நான் உன்னோட நிலைமையை மாத்துறேன், உன்னோட சூழ்நிலையவே மாத்துறேன், நீ எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், எப்பவும் மனரம்மியமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், நான் உனக்கு விடுதலை கொடுத்து தேவையில்லாத சுபாவத்தை எல்லாத்தையுமே மாற்றிடுவேன்னு சொல்கிறாரு. இதை தான் வேதமும் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று. அதுதான் ஏசப்பா கொடுக்குற விடுதலை. உங்கள் வாழ்க்கையிலையும் கூட உங்களால் விட முடியாத, இல்லை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியாத ஏதோ ஒரு காரியம் இருக்குதானே, அதை நினச்சி உங்கள் உள்ளத்துக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஏசப்பா உங்கள் பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன், நான் உனக்கு அதிலிருந்து விடுதலை தரேன், நீ பயப்படாத கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காரியம், ஏசப்பா எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுத்துடுங்க, தப்பான இந்த சுபாவம் மாறணும், தப்பான இந்த குணம், மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி நான் நடந்து கொள்கிறேன், இதெல்லாம் மாற்றிடுங்க அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்களேன். அவர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலை கட்டளையிடுவார்.
என்று.
அதை தான் ஏசப்பா கொடுக்குற விடுதலை. உங்கள் வாழ்க்கையிலையும் கூட உங்களால் விட முடியாத, உங்களால் மாற்றிக்கொள்ள முடியாத ஏதோ ஒரு காரியம் இருக்குல்ல, அதை நினச்சி நீங்கள் உள்ளத்துக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏசப்பா உங்கள் பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன், நான் உனக்கு அதிலிருந்து விடுதலை தரேன், நீ பயப்படாத கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காரியம், ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுத்துடுங்க, தப்பான இந்த சுபாவம், இந்த குணம், மற்றவங்களை பாதிக்கின்ற மாதிரி நான் நடந்து கொள்கிற இந்த காரியம், இதெல்லாம் மாறிடணும் அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்களேன். அவர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவார், உங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.